வணக்கம் லங்காஃபோ ஊடகத்தின் இன்றைய ராசி பலன் பகுதியோடு இணைந்திருக்கின்றோம் இனி இன்றைய ராசிக்கான பலன்களை பார்க்கலாம் முதலில் மேச ராசியினருக்கான பலன்கள் நினைப்பது நிறைவேறும் நாள் எதிர்பார்த்த பணம் வரும் செல்வாக்கு உயரும் கோயில் வழிபாட்டை மேற்கொள்வீர்கள் பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது புதிய முயற்சிகளின் பின்விளைவை யோசித்து செயல்படுவது நல்லது நேற்றைய நெருக்கடி விலகும் குடும்பத்தினர் விருப்பத்தினை நிறைவேற்றுவீர்கள் ரிசம் நெருக்கடி நீங்கும் நாள் திட்டமிட்டு செயல்படுவதால் வருமானம் அதிகரிக்கும் விருப்பம் நிறைவேறும் எதிர்பார்த்த தகவல் வரும் வரவு ஒரு பக்கம் வந்தாலும் மறுபக்கம் செலவும் தயாராக இருக்கும் பிறரை அனுசரித்து செல்வது நல்லது உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும் உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி நிலைகள் நீக்கும் மிதுனம் நன்மையான நாள் முயற்சி லாபம் தரும் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் காண்பீர்கள் உறவினர் உதவியால் வேலை நடக்கும் எதிர்ப்பு விலகும் புதிய முயற்சி வெற்றியாகும் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும் புதியவர்களிடம் ரகசியங்களை வெளியிட வேண்டாம் வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும் தடைப்பட்ட வேலை நடக்கும் லாபம் அதிகரிக்கும் கடகம் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணும் நாள் வாடிக்கையாளர் அதிகரிப்பால் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும் அலுவலகத்தில் வேலைப்பழு திடீர் வேலையால் வெளியூர் பயணம் ஏற்படும் திட்டமிட்ட வேலை நடக்கும் நெருக்கடி நீங்கும் வியாபாரத்தில் உபரி வருமானம் ஏற்படும் வேலைக்காக முயற்சித்து வந்தவர்களுக்கு எதிர்பாராத தகவல் வரும் சிம்மம் யோகமான நாள் அலுவலகத்தில் இருந்த பிரச்சனை விலகும் உங்கள் அணுகுமுறை லாபம் தரும் எதிர்பார்த்த பணம் வரும் செயல்கள் வெற்றியாகும் பெரியோர் ஆதரவு கிடைக்கும் தந்தை வழி உறவுகளால் தடைப்பட்ட வேலை நடக்கும் உங்கள் முயற்சி நிறைவேறும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும் கோயில் வழிபாட்டில் பங்கேற்பீர்கள் கண்ணி எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள் தொழிலில் கவனம் செலுத்தி லாபம் அடைவீர்கள் சந்திராஷ்டமம் தொடர்வதால் செயல்களில் பின்னடைவும் மறைமுக எதிர்ப்பும் உண்டாகலாம் வெளியூர் பயணத்தில் எச்சரிக்கை அவசியம் நிதானமாக செயல்படுவதால் நன்மை உண்டாகும் வாகன பயணத்திலும் இயந்திர பயணியிலும் எச்சரிக்கை அவசியம் துலாம் நினைப்பது நிறைவேறும் நாள் நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வந்து மகிழ்ச்சி அடைவீர்கள் முயற்சி லாபம் அளிக்கும் சங்கடம் நீங்கும் கூட்டுத் தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும் வெளியூர் பயணம் லாபம் அளிக்கும் வாழ்க்கை துணையின் ஆலோசனை நன்மை தரும் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும் பாதியில் நின்ற வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள் வருமானம் திருப்தி தரும் விருட்சிகம் லாபமான நாள் உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள் முயற்சிகள் எளிதாக நிறைவேறும் வருமானம் அதிகரிக்கும் உடல்நிலை சீராகும் வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வீர்கள் போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகி செல்வர் நினைத்ததை நடத்தி முடிப்பீர்கள் பிரச்சனையில் சாதகமான நிலைகள் உண்டாகலாம் எதிர்பாராத வருமானம் வரும் தனுசு குழந்தைகள் முயற்சி வெற்றியாகும் நாள் உங்கள் செயல்களில் ஏற்பட்ட தடை விலகும் வியாபாரம் விருத்தியாகும் வருமானம் அதிகரிக்கும் கடும் முயற்சிக்கு பின் உங்கள் வேலையில் வெற்றி காண்பீர்கள் பணிபுரியும் இடத்தில் சில சங்கடங்கள் தோன்றலாம் விலகி சென்ற உறவுகள் மீண்டும் தேடி வருவார்கள் பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும் மகரம் உங்கள் திறமை வெளிப்படும் நாள் மனதில் இருந்த சங்கடங்கள் விலகும் உங்கள் முயற்சியில் தடையும் தாமதமும் ஏற்படலாம் நிதானமாக செயல்படுவதும் உடல்நிலையில் கவனம் செலுத்துவதும் அவசியம் வியாபார முன்னேற்றம் அடையும் பணப்புழக்கம் அதிகரிக்கும் உங்கள் வேலையில் எதிர்பார்த்த லாபத்தை அடைவீர்கள் கும்ப முயற்சி வெற்றியாகும் நாள் திட்டமிட்டு செயல்பட்டு நினைப்பதை சாதிப்பீர்கள் வெளியூர் பயணம் லாபமாகும் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும் குடும்பத்தில் ஏற்பட்ட சங்கடம் விளங்கும் துணிச்சலுடன் செயல்பட்டு எடுத்த வேலைகளை முடிப்பீர்கள் பழைய முதலீட்டிலிருந்து எதிர்பாராத பணம் வரும் உடல் மனநிலையில் உற்சாகம் தோன்றும் மீனம் அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும் நாள் உங்கள் செயல் லாபமாகும் வருமானத்தில் ஏற்பட்ட தடைகளை சரி செய்வீர்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும் வரவு அதிகரிக்கும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனை விலகும் திட்டமிட்டிருந்த வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள் வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும் இழுப்படியாக இருந்த வேலை முடிவிற்கு வரும் வரவேண்டிய பணம் வந்து சேரும் இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசோக் இமோபிலியன் சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு வீடு வாங்க வீடு கட்ட வீடு திருத்த மற்றும் வீட்டு கடன் ஃபியூச்சர் இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள ஆஃப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி